என் அன்பு குழந்தையே, இன்று உன் பிரித்யங்கரா உனக்கு ஒரு முக்கியமான செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன்னுடைய உடன் பிறந்த உறவால் உன்னுடைய வாழ்க்கையிலும் உன்னுடைய குடும்பத்திலும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஒன்று நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளை நினைக்கலாம், அம்மா என்ன இப்படி சொல்கின்றாள், அப்படி என்ன பிரச்சனை நம் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது என்று நீ யோசிக்கலாம். நம்மை மீறி நம்முடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் வந்துவிடுமா? அதிலும் என் உடன் பிறந்த உறவால் எனக்கு எப்படி பிரச்சனைகள் வரும்? என்னுடைய உடன் பிறந்த உறவு எப்படி என்னை எதிர்த்து பேசும்? அவர்கள் எப்படி என் வாழ்க்கையில் கலகத்தை மூட்டுவார்கள் என்று என் பிள்ளை நினைக்கலாம். அம்மா, நீ சொல்வது தவறு என்று கூட என் பிள்ளை என்னை பார்த்து கேள்வி கேட்கலாம். ஆனால் நான் சொல்கின்ற விஷயத்தை நீ முழுமையாக கேட்ட பிறகு நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். இந்த பிரித்யங்கரா எந்த காரணத்திற்காக உன்னிடத்தில் இன்று இந்த செய்தியினை கொண்டு வந்து சேர்க்க முயற்சி செய்கிறாள் என்று. என் தங்கமே, உன்னுடைய உடன் பிறந்த உறவானது தனித்து நின்று இந்த செயலை செய்யவில்லை. அவர்களின் மனதில் தீய எண்ணங்களை ஒருவர் விதைத்து கொண்டிருக்கின்றார். அவர்களும் உன்னுடைய குடும்பத்திற்குள் இருக்கின்ற ஒருவர்தான். என் தங்கமே, பொதுவாக இப்பொழுதெல்லாம் உடன் பிறந்த உறவுகள் ஒற்றுமையாக இருப்பதை அவ்வளவு எளிதாக காண முடியவில்லை. உடன் பிறந்தவர்கள் நான்கு பேராக இருந்தால் அதில் இரண்டு பேர் ஒரு அணியாகவும் மற்ற இரண்டு பேர் இன்னொரு அணியாகவும் காணப்படுகின்றார்கள். மூன்று பேராக இருந்தால் இரண்டு பேர் ஒன்றாக சேர்ந்து விடுகின்றார்கள், ஒருவர் தனித்து விடப்படுகின்றார். சில சமயங்களில் பெற்றோர்களே இதற்கு துணையாகவும் நின்று விடுகின்றார்கள். ஒரு பிள்ளையை மேலாக பேசுவதும் ஒரு பிள்ளையை தாழ்த்தி பேசுவதுமாக இப்பொழுதெல்லாம் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். எல்லோருடைய மனநிலையும் இப்பொழுது புரிந்து கொள்வது மிகவும் கடினமாகிவிட்டது. முன்பிருந்த காலத்தில் எல்லாம் உடன் பிறந்த உறவுகளுக்காக எல்லாவற்றையும் விட்டு கொடுத்து விடுவார்கள். ஒரு வார்த்தை கேட்டுவிட்டால் தன்னை விட இளையவர்தானே, தன்னை விட மூத்தவர்தானே என்று சொல்லி கேட்பதை அப்படியே கொடுத்து விட்டு தன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் தான் பார்த்து கொள்ளலாம் என்று நினைக்கின்ற மனிதர்கள் இருந்தார்கள். இன்றெல்லாம் சுயநலம் நிறைந்து விட்டது. எங்கும் சுயநலம், எதிலும் சுயநலம் என்பது போல மாறிவிட்டது. வாழ்க்கையில் ஒரு சிறு விஷயம் என்றால் கூட அதை தன்னுடைய உடன் பிறந்த உறவுகளுக்கு விட்டு கொடுக்க யாருக்கும் மனம் வருவது கிடையாது.
என் தங்கமே, இதை தவறு என்றும் சொல்லிவிட முடியாது. ஏன் தெரியுமா? போட்டிகள் அதிகமாக நிறைந்த உலகம். தன்னுடைய வாழ்க்கைக்காகவும் தன்னுடைய எதிர்காலத்திற்காகவும் இங்கே பல போராட்டங்களை சந்திக்க வேண்டிய நிலைமை எல்லோருக்கும் இருக்கின்றது. அவரவர்களுக்கு எதிர்காலத்தை பற்றிய பயம் எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கின்றது. என் தங்கமே, எதிர்காலத்தை பற்றிய பயம் ஒருவருக்கும் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளும் அவர்களை இது போன்ற விஷயங்களை நோக்கி தள்ளிவிட்டு விடுகின்றது. என்னதான் இந்த வாழ்க்கையில் நமக்கும் நடக்கும் பார்த்து விடலாம் என்று ஒவ்வொருவரும் எண்ண துணிந்து விட்டார்கள். அவர்கள் துணிந்ததன் பலனாகத்தான் இன்று வாழ்க்கையில் பலருக்கு கஷ்டங்கள் அதிகமாக வந்து கொண்டிருக்கின்றது. தமக்கு தன்னுடைய உடன் பிறந்த உறவுதான் கடைசி வரை உறுதுணையாக இருப்பார்கள் என்று நினைக்கும் பொழுது அவர்களின் வாழ்க்கையில் சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள் மாறும் பொழுது அவர்களின் எண்ணங்களும் மாறிவிடுகின்றது. தன்னுடைய உடன் பிறந்த உறவுக்காக தான் ஏன் செய்ய வேண்டும் என்று நினைத்து விடுகின்றார்கள். என் தங்கமே, அப்படியே அதையும் மீறி தன்னுடைய உடன் பிறந்த உறவின் மீது அதிக அன்போடு இருந்தாலும் அவர்கள் என்ன செய்கின்றார்கள் தெரியுமா? இது போன்று உடன் இருப்பவர்களின் பேச்சினை கேட்டு அவர்களை சந்தேகிக்கின்றார்கள். என்ன நடந்தது என்பதனை அவர்களிடத்தில் ஒருபொழுதும் கேட்பதில்லை. ஏன் எதற்காக என்று கேட்டால் அவர்களுக்கு அதற்கு சரியான விளக்கம் கிடைத்துவிடும். ஆனால் அதை கேட்பதற்கு அவர்கள் தயாராகவும் இல்லை. அதே நேரத்தில் யார் அவர்களிடத்தில் கலகத்தை மூட்டுகின்றார்களோ அவர்களும் அதை செய்ய விடுவது கிடையாது. எங்கே இவர்கள் பேசினால் நம்முடைய குட்டு வெளிவந்து விடுமோ என்று எண்ணி இருவரையும் பேச விடாமல் தடுத்து நிறுத்தி விடுகின்றார்கள். இது போன்று செய்கின்ற இந்த மனிதர்கள் இருக்கின்ற இந்த உலகத்தில் என் பிள்ளையே, எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை எல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்ள பல முயற்சிகளை செய்ய வேண்டும். என் தங்கமே, எப்பொழுதுமே உனக்கென்று கிடைத்திருக்கின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த பிரித்யங்கரா உன்னை தேடி வந்து இதை சொல்வதற்கு காரணம் என்ன தெரியுமா? ஒருவேளை உன்னுடைய உடன் பிறந்த உறவு உன்னிடத்தில் ஒரு பிரச்சனையில் ஈடுபடுகிறார் என்றால் அதில் இருக்கின்ற உண்மைத்தன்மை என்ன, யாரினுடைய பேச்சை கேட்டு இது போன்று நடந்து கொள்கின்றார்கள் என்பதை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய தெளிவான புரிதல்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னென்ன விஷயங்கள், என்னென்ன சூழ்நிலைகள் உன் வாழ்க்கையில் உனக்கானதாக இருக்கின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தொடங்கு. மற்றவர்களுக்காக ஒருவர் தன்னுடன் பிறந்தவர்களுக்கே கெடுதல் செய்ய துணிகிறார் என்றால் முதலில் அவர்களிடத்தில் சற்று நீ கவனமாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு சில புரிதல்கள் அதிகமாக தேவைப்படுகின்றது. நாம் அடுத்தவர்களின் பேச்சினை கேட்டு நடக்கின்றோமே, நாளை நமக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வந்தால் நம்முடைய உடன் பிறந்த உறவுகள் மட்டும்தானே நமக்கு துணை வர வேண்டும், மற்றபடி யாருமே நமக்கு உறுதுணையாக இருக்க மாட்டார்களே என்ற எண்ணம் அவர்களுக்குள் வர வேண்டும். என் தங்கமே, இப்படிப்பட்ட எண்ணங்களை உன்னுடைய வாழ்க்கையில் நீ கொண்டு வர வேண்டிய சூழ்நிலை உனக்கு இருக்கின்றது. இந்த வாழ்க்கை உனக்கு எப்பொழுதுமே அதிகபட்ச கஷ்டங்களை கொடுத்து விடுகிறது என்று எண்ணி வருத்தப்படுவதற்கு பதிலாக உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் ஏதோ ஒரு வகையில் உனக்கான நல்லதைத்தான் செய்து கொண்டிருக்கின்றது என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, யாருக்காக நீ இரக்கப்படுகின்றாயோ, யார் வாழ்க்கையை நினைத்து நீ கண்ணீர் சிந்துகின்றாயோ அவர்களுக்கு ஒரு நாளும் உன் மீது இரக்கம் வருவது கிடையாது. உனக்காக துணிந்து நிற்க வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு ஒருபோதும் வந்து விடுவது கிடையாது. நீ எந்த சூழ்நிலையிலும் காயப்பட்டு விடக்கூடாது என்று நினைப்பது கிடையாது. ஆனாலும் என் பிள்ளை, உன்னுடைய மனது நமக்கு என்னதான் யார் செய்தாலும் அடுத்த நாள் கூட ஒருவருக்கு கெடுதல் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் வந்து விடாது. இத்தனை நல்ல எண்ணங்களை கொண்ட என்னுடைய பிள்ளை, உன் வாழ்க்கையில் உன்னுடைய உடன் பிறந்த உறவின் மனதில் இன்னொருவர் நயவஞ்சகத்தை மூட்டுகிறார் என்றால் அந்த விஷயத்தில் என் பிள்ளை நீதான் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இவர்களுக்கு என்ன சொல்ல வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்பதில் என் பிள்ளை நீ தெளிவாக இருக்க வேண்டும். என் தங்கமே, வாழ்க்கையில் எதை தொட்டாலுமே தடங்கல்கள் ஏற்படுகிறது என்றால் ஏதோ ஒரு காரணத்திற்காக ஏற்பட்டது என்பதனை உணர்ந்து கொண்டு அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்பதனை நோக்கி என் பிள்ளையினுடைய வாழ்க்கை பயணம் இருக்க வேண்டும். என் தங்கமே, சுற்றி இருப்பவர்கள் உன் வாழ்க்கையில் நடத்த நினைக்கின்ற விஷயங்களை ஒரு பொழுதும் நீ சாத்தியமாக்கி விடாதே. நீ என்ன நினைக்கின்றாயோ அதை மட்டும்தான் நீ உன் வாழ்க்கையில் செய்ய வேண்டும். நீ என்ன நினைக்கின்றாயோ அதை மட்டும்தான் உன் வாழ்க்கையில் நீ செய்து முடிக்க வேண்டும். என் குழந்தைக்கு வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் எந்த அளவிற்கு கஷ்டங்களை கொடுத்தது என்பதனை நான் நன்கு அறிவேன். அதனால் இனி உன் வாழ்க்கையில் உனக்கு ஏற்படுகின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் நீ புரிந்து கொண்டு உன்னுடைய மனநிலையில் இருக்கின்ற எண்ணங்களை நீ சரி செய்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த மாற்றங்கள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக நல்லதொரு மனநிலையை உனக்குள் கொண்டு வர காத்து கொண்டிருக்கின்றது. இனிமேலாவது உடன் பிறந்த உறவுகள் நடக்கின்ற செயல்பாடுகளை உன்னிப்பாக கவனித்து கொண்டு அவர்கள் தடம் மாறி செல்லாமல் நீ பார்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவர்களும் உன் இரத்தம் அல்லவா? அதனால் என் பிள்ளை அவர்களுக்கு நல்ல புத்தியினை புகட்டி நல்ல வழியினை நீ காண்பித்து கொடுக்க வேண்டும். அப்படி நீ செய்து விட்டால் உன் வாழ்க்கையில் எல்லாமே என்னாலும் உனக்கு உன்னை சுற்றி நல்ல உறவுகள் இருந்து கொண்டே இருப்பார்கள். அம்மா சொல்கின்ற விஷயம் உனக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். அடுத்தவர்களின் கைக்குள் ஒரு நாளும் இவர்கள் சென்று விடாதபடி பார்த்து கொள்ள வேண்டும். நாம் யார், நம் குடும்பம் எப்படி, நம் உடன் பிறந்த உறவுகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதனை அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் யாருக்கும் பிரச்சனைகள் இருக்காது. என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரித்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.